நம்ம CSK அணியில் நடக்கும் மிகப்பெரிய குழப்பங்கள், இந்த குழப்பத்துக்கு என்ன முடிவுன்னு தெரியாமல் ரசிகர்கள் ரொம்ப ஒரு மன வருத்தத்தோடு உக்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையே ஒரு முக்கியமான வீரர் மேலே CSK அணி உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே எல்லா டீமுமே அஃபிஷியலான ரிட்டனேஷன் ரிலீஸ் அண்டு அவங்களுடைய டீமுடைய ஸ்குவாட் எல்லாருமே அப்டேட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஐபிஎல் நிர்வாகம் ஏற்கனவே வந்து டெட்லைன் கொடுத்துருந்த நிலையில் இன்னும் நமக்கு நாலு நாள் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து ரொம்ப ரூமரை கிளப்பி வைரலாக போயிட்டுருக்குங்க. இதுக்கு என்ன முடிவுன்னே தெரியாமல் ரசிகர்கள் ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. இது உண்மையா பொய்யா, யார் சொல்கிறத நம்புறது, யார் சொல்கிறத நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குழப்பத்தில் வந்து அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து கொட்டி தீர்த்துட்டே இருக்காங்க. ஸோ எதுக்காக இப்படி ஒரு முடிவை CSK எடுத்தாங்க, என்ன ஆச்சு, ஏன் வந்து ஒருத்தருக்காக ஒரு லெஜெண்ட்ரியவே வந்து அணியிலிருந்து தூக்க போகிறாங்களா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து CSK ரசிகர்கள் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஜடேஜாவை வெளியே அனுப்பவே கூடாது அனுப்பவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் ரசிகர்கள் வந்து இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ அதுக்கு CSK மேனேஜ்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதே தெரியல. அவங்க வெளியிட்ட ஒரு வீடியோ ரொம்ப ரொம்ப வைரலாக போயிட்டுருக்குங்க. ஸோ நம்ம சஞ்சு சாம்சனை வந்து CSK உள்ளே எடுத்துகிட்டு வரத்துக்கு ரொம்ப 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 ஆர்வமாக இருக்கிறதும் தெரி வெளிப்படையாகவே தெரியுது. அதே மாதிரி ரவீந்திர ஜடேஜாவை விட்டு கொடுப்பாங்களா, ஸோ ஒன்று கொடுத்துட்டு ஒன்று இழப்பாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இப்போது இந்த ட்ரேட் ரூமர் தாங்க ரொம்ப ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. நியூஸில் ஆகட்டும் சோசியல் மீடியா ஆகட்டும் எல்லா இடத்துலையுமே பார்த்தோம்னா ரவீந்திர ஜடேஜாவுடைய விஷயம் தான் வைரலாக போயிட்டுருக்கு, சஞ்சு சாம்சனுடைய விஷயம் தான் வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி என்னென்ன டிமாண்ட் வச்சுருக்காங்க, CSK அணி எதுக்கு ஓகே சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வைரலாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. இதுக்கு CSK நிர்வாகமும் எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக ஒரு சிம்பிளாக வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ எதுவும் அவசரப்படாதீங்க, எதுவும் இன்னும் நடக்கலை, ஸோ அது ப்ராசஸ்லாம் இருக்குது, ஸோ நீங்கள் வந்து அஃபிஷியலாக வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம CSK மேனேஜ்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க, கூலாக சொல்லியிருக்காங்க. பட் ரசிகர்களுக்கு இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமாக CSK உடைய எல்லோ ஜெர்சியில் ஒருத்தரை பார்த்துட்டு சடனாக வந்து அவரை வந்து விட்டு கொடுக்கும்போது ரசிகர்களால் வந்து வேறு ஜெர்சியில் அவரை பார்க்குறத ஏற்றுக்கவே முடியாது. ஸோ அதனால தான் ரசிகர்கள் இந்த அளவுக்கு வந்து போராடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த ட்ரேட் ரூமரில் பார்த்தோம்னா CSKக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி என்னென்ன டிமாண்ட் வச்சுருக்காங்க, CSK அணி எதுக்கெல்லாம் ஓகே சொன்னாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ட்ரேடில் அவரை கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு பெனிஃபிட் இருக்கணும், நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு மாஸ்டர் மைண்டை வச்சுக்கிட்டு தான் இந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ட்ரேட் ஆப்ஷனை வந்து அவங்கக்கிட்ட பேசினாங்க. பேசினப்போ வந்து முடியாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா ராஜஸ்தான் அணி ஒரு டிமாண்ட் வச்சாங்க, அது CSK அணி முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ருத்ராஜ் கைக்வாட்டும் ரவீந்திர ஜடேஜாவையும் நீங்கள் கொடுங்க, சஞ்சு சாம்சனை நீங்கள் எடுத்துங்கன்னு சொல்லிட்டு அப்பயே வந்து டிமாண்ட் வச்சாங்க. பட் அப்போ வந்து இந்த டிமாண்டை வந்து புறக்கணிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறமும் திருப்பி இந்த ட்ரேடு வந்து பேசப்பட்டு வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமும் இதே மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் பேசப்பட்டாங்க. மூணாவது டைம் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ட்ரேடில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ நமக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல விஷயம் இருக்கணும், அவங்களுக்கும் நல்ல விஷயம் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஸோ அவங்க கிளவராக பிளான் பண்ணி ரவீந்திர ஜடேஜாவையும் டெவில் பிரவிஸையும் ஃபஸ்ட்டு கேட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜாவையும் பத்ரினாவையும் ஃபஸ்ட்டு கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்போ பேக்கை மட்டும் அப்படி கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு சிவம் துபே வந்தாங்க, ருதுராஜ் கெய்க்வாட் வந்தார். ஸோ அதெல்லாம் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு ரவீந்திர ஜடேஜாவையும் டெவில் பிரவிஸையும் கேட்டதுக்கப்புறம் முடியாதுன்னு சொன்னாங்க CSK. திருப்பி வந்து ரவீந்திர ஜடேஜாவையும் பத்ரினாவையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கும் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜாவையும் சாம் கரனையும் நீங்கள் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வந்து CSK கிட்ட வந்து டிமாண்ட் வச்சாங்க. ஸோ இதுக்கு டிமாண்ட் வச்ச CSK அணி கொஞ்சம் யோசிச்சு இதுக்கு இந்த பிளானுக்கு நாங்கள் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதாவும் சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சுங்க. சோசியல் மீடியாவில் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வெறும் ஜடேஜா மட்டும் தான் தெரிகிறாரு, வேறு யாருமே தெரியல. ஜடேஜாவும் சாம் கரனும் ஜடேஜாவும் பத்ரினாவும் ஸோ இவங்க மட்டும்தாங்க சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்காங்க இந்த ட்ரேடு மூலியமாக. ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் ஒரு பர்ஃபெக்டான ஒரு பிளானில் இருக்காங்க. சஞ்சு சாம்சனை வந்து கொடுத்தா கண்டிப்பாக அடுத்து வந்து நமக்கு ஒரு தரமான பிளேயர்ஸ் வந்து நம்ம டீமுக்கும் வேணும்னு சொல்லிட்டு தான் CSK கிட்ட இப்படி ஒரு டிமாண்டை ஒரு முக்கியமான லெஜெண்டரி பிளேயர் மேலே வச்சிருக்காங்க அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் CSK அணிக்கு வந்து ஏன் இந்த அளவுக்கு போராட்டத்தோடு அவரை வந்து எடுக்கிறதுக்கு பிளானில் இருக்காங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ தல தோனி அவர்களின் பயணம் முடிவுக்கு வரப்போகுது. ஸோ தோனியுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டை தான் சஞ்சு சாம்சனை உள்ளே எடுத்துகிட்டு வராங்க அப்படின்றது கிளவராக வந்து CSK அணி வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்போ வேண்டுமென்றாலும் தோனி அவர்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ டீமை விட்டு ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் பேக்கப் பிளேயராக சஞ்சுவை வந்து அடுத்த ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு வந்து சஞ்சு CSK அணிக்கு இருக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இப்போ இந்த அளவுக்கு இந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து முக்கியமான வீரரையும் CSK அணி இழந்து அவர் தோனியுடைய மாற்று வீரருக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு இதுதாங்க. ஸோ இன்னொரு ஆப்ஷனும் CSK அணி கொடுத்தாங்க. நீங்கள் வந்து அவரை எங்களுக்கு ட்ரேட் மூலியமாக கொடுங்க, அவருக்கு நீங்கள் எவ்வளோ சேலரி கொடுத்தீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுத்துறோம்னு சொல்லிட்டு CSK மேனேஜ்மெண்ட் இப்படியும் பேசி பார்த்துட்டாங்க. பட் அவங்க வந்து என்ன ஆனால் ஒரு முடிவோடு இருக்காங்க, உங்களுக்கு மட்டும் பலன் நடக்கக்கூடாது, எங்களுக்கும் இதில் வந்து பலன் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இப்போ வந்து CSK கிட்ட இப்படி ஒரு டிமாண்ட் வச்சு இந்த வீரர்கள்லாம் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பட் இப்போ வந்து சாம் கரனும் ரவீந்திர ஜடேஜா தான் ட்ரேடில் போகிற மாதிரி அந்த பிளானில் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா பத்திரனாவையும் ரவீந்திர ஜடேஜாவையும் கேட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க தான் அஃபிஷியலாக வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு வந்து ட்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்குங்க. நியூஸு திறந்தா சரி, இன்ஸ்டாகிராமை திறந்தா சரி, எங்கே எந்த சோசியல் மீடியாவில் போனாலுமே சரி ட்ரேடு தான் ட்ரேடு தான் வந்துட்டு இருக்கு. நம்ம ரவீந்திர ஜடேஜா தான் பார்க்குற இடத்துல பூரா இருக்காரு, பத்திரனா தான் பார்க்குற இடத்துல பூரா இருக்காரு. ஆனால் வந்து CSK அணி இந்த விஷயத்துக்காக நம்ம ரவீந்திர ஜடேஜா விட்டு கொடுப்பாங்களா இல்லை வேறு ஆப்ஷனில் வந்து சஞ்சு சாம்சனை உள்ளே எடுத்துகிட்டு வரலாமான்றதை தீவிரமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து கிளியராக வந்து முடிவு பண்ணிட்டாங்க, சஞ்சு சாம்சனை கேப்டன் பதவியிலிருந்து தூக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நூறு சதவீதம் முறுக்கு ஆக்கிட்டாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க டீம் வந்து கேப்டன்சியே மாற்றுறதுக்கான ஒரு முடிவில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் முக்கியமான இரண்டு வீரர்களை வந்து கேப்டன்சியாக போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின் போது இதிலே தெரிஞ்சு போச்சு, சஞ்சு சாம்சன் அஃபிஷியலாக வந்து CSK அணிக்கு போகிறது உறுதின்ற மாதிரி தான் இருக்குது அவங்க அந்த பிளா பண்ண பிளானை பார்த்தா. ஸோ ரவீந்திர ஜடேஜா ஒரு வேளை CSK அணியை விட்டு போகிறாரா அப்படின்றது ஒரு பக்கம் கேள்வியாக இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னே ஒன்றும் புரியலைங்க. ஸோ இன்னும் நாலு நாளில் ரெட்டினேஷன் ரிலீஸ் அந்த அப்டேட் வரப்போகுது. ஸோ அதில் தெரிஞ்சு போயிடுது CSK அணி வந்து ட்ரேடில் வந்து ஓகே சொல்லிட்டாங்க, ஜடேஜா வந்து விட்டு கொடுக்க போகிறாங்களா அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்விகள் போயிட்டுருக்கு. ஆனால் மனசே கேட்காதவங்க. ஏற்கனவே இந்த மெகா ஆக்ஷன்லேயே வந்து பார்த்தோம்னா ஒரு சில முக்கியமான வீரர்கள்லாம் எல்லா டீமுக்கு போனாங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு போனாங்க CSK வீரர்கள் ரொம்ப நாள் ஆடிட்டு. ஸோ அவங்களே பார்க்க முடியல. ஸோ இப்போ வந்து நம்ம ஜடேஜா வந்து எல்லோ ஜெர்சியிலிருந்து பிங்க் ஜெர்சிக்கு மாறினார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்கும் CSK அணிக்கு. அவரை வந்து CSK ஜெர்சியில் வந்து பார்க்க முடியாதுன்றது தான் இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தமே. ஸோ கண்டிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ் எந்த ஒரு விஷயத்துக்கு இடம் கொடுக்கவே கூடாது. ஸோ ஆனால் ஜடேஜாவை இழந்தால் மிகப்பெரிய ஒரு இழப்புன்னு கூட சொல்லலாம். தங்கத்தை வாங்கிட்டு டைமண்ட் இழக்கிற மாதிரி தான் கணக்கு. ஸோ வயசானாலையும் அவருடைய அந்த தரம்ன்றது இன்னைக்கு வரைக்குமே குறையாமல் அப்படியே இருக்குங்க. ஸோ CSK அணி கொஞ்சமாவது யோசிக்கணும். ஆனால் இன்னொரு ஆங்கிள் இருந்து அவங்க வந்து யோசிச்சிருக்காங்க, அதுதாங்க விஷயமே. ஏன்னா வந்து ரைனாவும் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டாரு, தலை தோனியும் போக போகிறாரு, ஜடேஜாவும் இன்னும் எவ்வளோ நாள் ஆட போகிறாரு அப்படின்றது தெரியும். ஸோ அதனால தான் தோனிக்கு ஒரு பர்ஃபெக்டான ரீப்ளேஸ்மெண்ட்டு சஞ்சு இருப்பார் அப்படின்றத CSK அணி ஒரு மைண்டில் வச்சுருக்காங்க. ஸோ அவர் தான் கரெக்டானதாக கரெக்டான சாய்ஸாக இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய மைண்ட் செட் இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு இறங்கி அவரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குங்க. ஸோ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அவர் உள்ளே வந்தார் அப்படின்னா தோனி அவர்கள் வெளியே போகிறாருன்றது கிளியராக தெரியுது. இது ஃபைனல் சீசனாக வந்து தோனிக்கு இருக்க போகுது. ஸோ அந்த பிளானில் தான் CSK அணி இப்போ வந்து சஞ்சு சாம்சனை வந்து இந்த ஒரு ஆங்கிளில் வந்து போகிறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் CSK கிட்ட இருந்து என்ன அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட் வரப்போகுது, ட்ரேடு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா, இப்போ வீரர்கள் மாற போகிறாங்களா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ சஞ்சு சாம்சனை வந்து CSK அணிக்கு கொண்டு வந்தால் நல்லா இருக்குமா, ஜடேஜாவை வந்து ட்ரேட் பண்ண அனுப்புனா நல்லா இருக்குமா, இல்லை நம்ம தலைவர் தளபதி எப்பயுமே நம்ம CSK அணியில் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.